நாள் ஐந்து. நேர மேலாண்மை ரகசியங்கள். ஒவ்வொரு வாரமும் இருபத்தி ஓரு மணி நேரத்தை சேமிக்கும் ஒரு நிமிட பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளுங்கள். வணக்கம். எங்கள் அற்புதமான பயணத்தின் ஐந்தாம் நாளுக்கு வரவேற்கிறோம். இன்று நாங்கள் சில தீவிரமான நேர மேலாண்மை ரகசியங்களை திறக்கிறோம். இந்த தந்திரங்கள் மிகவும் எளிமையானவை. அவை ஒரு நிமிடம் மட்டுமே ஆகும். அவைகள் ஒவ்வொரு வாரமும் இருபத்தி ஒரு மணி நேரத்தை மிச்சப்படுத்தும். இது கூடுதல் நாள் கிடைப்பது போல் உள்ளது அல்லவா? இப்போதும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். இது சாத்தியமற்றது. சரி, என் தோழி சாராவை பற்றிய ஒரு கதையை சொல்கிறேன். சாரா எப்போதும் பிஸியாக இருந்தார். எப்போதும் அவசரமாக இருந்தார். அவள் செய்ய வேண்டிய பட்டியல் சிடிஸ் ரசீதை விட நீண்டது. அவள் மன அழுத்தத்தில் இருந்தாள், சோர்வாக இருந்தாள். மேலும் வேடிக்கையாக எதற்கும் தனக்கு நேரம் இல்லை என்று உணர்ந்தாள். பின்னர் ஒரு நாள் நாங்கள் தெரிந்து கொள்ளவிருக்கும் இந்த ஒரு நிமிட பழக்கங்களை முயற்சிக்க அவள் முடிவு செய்தாள். முதலில் அவள் சந்தேகப்பட்டாள். ஆனால் ஒரு வாரம் கழித்து ஆச்சரியமான ஒன்று நடந்தது. அவள் தன்னை கண்டாள். படிப்பதற்கும் நண்பர்களுடன் பழகுவதற்கும் பல ஆண்டுகளாக அவள் கனவு கொண்டிருந்த அந்த திட்டத்தை தொடங்குவதற்கும் கூடுதல் நேரம் கிடைத்தது. எனவே சாராவை போல இருக்கவும் உங்கள் நேரத்தை கட்டுப்படுத்தவும் நீங்கள் தயாரா? முதலில் எங்களிடம் ஒரு நிமிட இதழ் உள்ளது. ஆம், ஒரு நிமிடம். ஒரு நோட்புக்கை எடுத்து டைமரை அமைத்து இன்று நீங்கள் கற்றுக்கொண்ட அல்லது அனுபவித்த ஒன்றை எழுதுங்கள். இது உங்கள் நாளின் விரைவான ஒரு புகைப்படம் எடுப்பது போன்றது. காலப்போக்கில் நீங்கள் எவ்வளவு வளர்ந்து வருகிறீர்கள் மற்றும் மாறுகிறீர்கள் என்பதை நீங்கள் காண்பீர்கள். இது மிகவும் அருமையாக இருக்கிறது அல்லவா? அடுத்து இங்கே ஒரு பெரிய தகவல். அந்த சமூக ஊடக பயன்பாடுகளை உங்கள் போனிலிருந்து நீக்குங்கள். எனக்கு தெரியும் அது பயமாக இருக்கிறது, ஆனால் என்னை நம்புங்கள். இதை செய்ய உங்களுக்கு ஒரு நிமிடம் மட்டுமே ஆகும். ஆனால் இது உங்களுக்கு பல மணி நேர ஸ்க்ரோலிங் நேரத்தை மிச்சப்படுத்தும். நினைவில் கொள்ளுங்கள், நாம் நுகர்வதை விட அதிகமாக உருவாக்க விரும்புகிறோம்.
இப்போது நன்றியை பற்றி பேசலாம். ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிடம் மட்டுமே நீங்கள் நன்றியுள்ளவற்றை எழுதுங்கள். எனது வசதியான காலுறைகளுக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன், அல்லது மதிய உணவிற்கு நான் வைத்திருந்த அந்த சுவையான சாண்ட்விச்சுக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என்று எளிமையாகவும் இருக்கலாம். இந்த சிறிய பழக்கம் கடினமான நாளை மாற்றி நேர்மறை ஆற்றலை நிரப்பும். கடைசியாக எனக்கு பிடித்த தந்திரம் இதோ. நீங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன் ஒரு நிமிடம் ஒதுக்கி நாளைக்கான உங்களின் முதல் மூன்று பணிகளை திட்டமிடுங்கள். அவற்றை எழுதுங்கள். இது உங்கள் மூளைக்கு உறக்க நேர கதையை கொடுப்பது போன்றது. நீங்கள் தூங்கும் போது உங்கள் மனம் இந்த பணிகளில் வேலை செய்யும். எனவே அவற்றை சமாளிக்க நீங்கள் எழுந்திருப்பீர்கள். ஆனால் இது எனக்கு ஒரு வாரத்தில் இருபத்தி ஒரு மணி நேரத்தை எப்படி சேமிக்கிறது என்று நீங்கள் கேட்பதை கேட்க முடிகிறது. சரி, இது பனிப்பந்து விளைவை பற்றியது. இந்த சின்னஞ்சிறு பழக்கங்கள் கூடுகின்றன. அவை உங்களுக்கு கவனம் செலுத்தவும், கவன சிதறல்களை தவிர்க்கவும், கடினமான செயல்படாமல் புத்திசாலித்தனமாக செயல்படவும் உதவுகின்றன. ஒவ்வொரு வாரமும் இருபத்தி ஒரு மணி நேரம் கூடுதலாக இருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் முயற்சிக்க விரும்பும் அந்த யோகா வகுப்பிற்கான நேரம், அல்லது நீங்கள் படிக்க விரும்பிய புத்தகத்தை படிக்கும் நேரம், அல்லது உங்கள் குடும்பத்தோடும் நண்பர்களோடும் செலவிட ஒரு மணி நேரம் கூடுதல் கிடைப்பது எவ்வளவு அருமையாக இருக்கிறது. நினைவில் கொள்ளுங்கள், இது உங்கள் நாளில் அதிக நேரம் குவிப்பது பற்றியது அல்ல. இது உங்களுக்கு மிகவும் முக்கியமானவற்றிற்கான இடத்தை உருவாக்குவதாகும். மன அழுத்தம் நிறைந்த எப்போதும் பின்வாங்கும் உணர்வை விட்டு விடை பெறுவதும், நீங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் வாழ்வுக்கு வணக்கம் சொல்வதும் ஆகும். எனவே இன்றைக்கான சவால், இந்த ஒரு நிமிட பழக்கங்களில் ஒன்றை தேர்ந்தெடுத்து அதை முயற்சிக்கவும். ஒன்று மட்டும். நன்றி உணர்வு பயிற்சியுடன் தொடங்கலாம். இன்றிரவு படுக்கைக்கு முன் நீங்கள் நன்றியுள்ள ஒரு விஷயத்தை எழுதுங்கள். அவ்வளவுதான். பின்னர் நாளை மீண்டும் செய்யவும். நீங்கள் அதை அறிவதற்கு முன்பு உங்கள் வாழ்க்கையை ஒரு நிமிடத்திற்கு ஒரு நிமிடம் மாற்றும் சக்தி வாய்ந்த புதிய பழக்கம் உங்களிடம் இருக்கும். நேர மேலாண்மை சிக்கலானதாக இருக்க வேண்டியதில்லை. இதற்கு ஆடம்பரமான பயன்பாடுகள் அல்லது விலை உயர்ந்த திட்டமிடுபவர்கள் தேவையில்லை. சில நேரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த மாற்றங்கள் எளிமையான செயல்களிலிருந்தே வருகின்றன.
உங்களுக்கு இது கிடைத்துள்ளது. நான் உங்களை நம்புகிறேன். ஒன்றாக நாங்கள் எங்கள் நேரத்தை பொறுப்பேற்று எங்கள் சிறந்த வாழ்க்கையை வாழப்போகிறோம். இனி அதிகமாக உணரவில்லை. முடிவற்ற செய்ய வேண்டிய பட்டியல்கள் இல்லை. நீங்கள் மட்டும் உங்களுக்கு வேண்டும் என்பதை தேர்வு செய்து நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்குங்கள். அடுத்த முறை வரை நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் நேரம் விலை மதிப்பற்றது. அதை பாதுகாத்து புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள்.